வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே காலம் இருக்கு பாத்தீங்களா? அது பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும். நீ துணிந்தால் மட்டும்தான் உன் பின்னாலேயே ஓடி வரும். சோ வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு பயப்படாம துணிச்சலா நீங்க ஒரு விஷயத்த எடுத்து செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா அது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி நான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆளுமையாளனா வரணும், நான் வந்து அடுத்தவங்களுக்கு கட்டளையிடக்கூடிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு முதல்ல நீங்க பணிவா இருக்கணும். நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச கதிர் இருக்கு பாத்தீங்களா, நெற்கதிர், அதை பாத்தீங்கன்னா எப்பவுமே தலை குனிஞ்சுதான் இருக்கும். அதே மாதிரி நிறைக்குடம் என்னைக்குமே கூத்தாடாது, குறைக்குடம் தான் தலபலன்னு கூத்தாடிக்கிட்டே இருக்கும். சோ வாழ்க்கையில நாம உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கும் சரி, உயர்ந்த இடத்துல நிலைக்கணும்னாலும் சரிங்க, நமக்கு பணிவு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி அடுத்தவன் ஒரு விஷயத்த சொல்றான் அப்படின்னா தயவு செஞ்சு அதை அப்படியே நம்பக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா நமக்குன்னு சுய சிந்தனை இருக்கு, சுயமா அறிவு இருக்குதுங்க. யார் எதை சொன்னாலும் அது ஏன், எதுக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேள்வி கேட்க பழகிக்கோங்க. ஏன்னா நாம ஊமையா இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் செவிடாத்தான் இருக்கும். நாம கேள்வி கேட்கிற வரைக்கும் நம்ம தலையில மிளகா அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ நீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து யாராவது சொல்றாங்க அப்படின்னா அது சரியா தப்பான்னு உங்களுடைய சிந்தனையில யோசிச்சு அது ஏன், என்ன, எதுக்குன்னு கேள்வி கேட்க பழகிக்கோங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மன நிறைவு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கையாகவே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். ஆனா ஆடம்பரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆடம்பரம் அப்படிங்கிறது நமக்கு நாமளே தேடிக்கக்கூடிய ஒரு வறுமை. சோ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, மனநிறைவோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆடம்பரத்தை குறைச்சுக்கிட்டாவே போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவு, ஞானம், சிந்தனை இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்குள்ள நாமளே கேள்வி கேட்டுக்கணும். சோ நம்மளை நாம புரிஞ்சுக்கணும், அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சோ நம்மளை நாம புரிஞ்சுக்க கூடிய ஒரு நிலை இருக்கு பாத்தீங்களா, இதுதாங்க மிகச்சிறந்த ஞானம். அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாதுன்னு ஒருத்தர் சொல்றான் அப்படின்னா அவன் தான் மிகப்பெரிய முட்டாள். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இன்னும் நிறைய விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுதான் ஞானத்தினுடைய மிகச்சிறந்த உச்சம். சோ யாருமே இங்க எனக்கு தெரியும் அப்படின்னு தம்பட்டை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நீங்களே மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட போய் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி இங்க நமக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்ம கூட இருக்கக்கூடிய நிறைய சொந்தங்கள் கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சண்டைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சண்டைகள், போர், இதெல்லாம் சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, நகை பிரச்சனை, இந்த மாதிரி செல்வத்தை பணத்தை சேர்க்கறதுக்காகவே நம்ம அதிகமா சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஸோ வாழ்க்கையில கடைசியில நம்ம சாக போறப்போ ஒரு ரூபா கூட நாம எடுத்துக்கிட்டு போக மாட்டோம் அப்படிங்கறது தெரிஞ்சே இன்னைக்கு எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறோம். இந்த சண்டை போடுறதுலயே பாதி வாழ்க்கையை நம்ம ஓட்டிடுறோம். ஸோ இருக்கக்கூடியது கொஞ்சம் வாழ்க்கை தான். ஸோ இதுக்கு மேல நாம வந்து பிறக்க போறது கிடையாது மறுபடியும் ஒன்னா. ஸோ இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்களை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு போகமே. அதுக்காக எதுக்குங்க ஊருப்பட்ட சண்டையை போட்டுக்கிட்டு நம்ம சொந்தத்துக்குள்ளேயே விரிசல் ஏற்பட்டுக்கிட்டு? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். இங்க நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகச்சிறந்த எண்ணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுக்குள்ளேயே நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சில கெட்ட எண்ணங்கள் இருக்கும். ஒரு மாதிரி அந்த கீழ்த்தனமான எண்ணம், அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கணும்னு யாரும் அந்த அளவுக்கு பெருசா நினைக்க மாட்டாங்க. ஒரு சில பர்சன் இருக்கிறாங்க, துரோகம் நினைக்கணும், அடுத்தவனை குழியில தள்ளணும், இந்த மாதிரி கீழ்த்தனமான எண்ணம்லாம் இருக்கும். சோ அந்த மாதிரி எண்ணம் தலை தூக்குறப்பவே அதை யார் ஒருத்தன் தான் மனசுல தோன்றக்கூடிய கெட்ட எண்ணத்தை அவன் அழிக்கிறானோ, அதை அடக்கி ஆள்றானோ, அவன் தான் தனக்கு தானே தலைவனாகிறான். யோசிச்சு பாருங்க. சோ நம்ம மனசுல, உங்க மனசுலயும் ஏதாவது ஒரு சின்ன கெட்ட எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே மாத்திக்கோங்க. அதுதான் நமக்கு நல்லது, அடுத்தவங்களுக்கு நல்லதோ இல்லையோ. சோ நம்மளோட வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய நல்லதுங்க. நம்மளோட மனசு எப்போதுமே அழகா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் கட்டாயமா அழகானதா இருக்கும். நம்ம மனசுல வன்மம் இருந்துச்சு அப்படின்னா நாம யாரை பார்த்தாலும் அவங்களும் கெட்டவங்களாவே நமக்கு தெரிவாங்க. சோ நாம நினைக்கிறது நல்லதா நினைச்சோம்னா கட்டாயமா நமக்கு தெரியக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாவே தெரியுங்க. நாம எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறத கண்டிப்பா யோசிச்சு பார்க்கணும். சோ ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நாம எந்த வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு போவாங்க, எது வேணாலும் செய்வாங்க, வாழ்றதுக்காக பல தப்பு கூட செய்வாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. வாழ்க்கைய நாம எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறது நமக்கு நாமே பரிசோதனை பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதாங்க மிகச்சிறந்த வாழ்க்கை, அதுதான் மதிப்பு மிக்க வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளோட எண்ணத்துக்கு தகுந்தாற் போலதான் நமக்கு நடக்கக்கூடிய அந்த செயல்கள் அமையும். அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையே அமையும். சோ நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்க விதைப்பதை நல்ல நல்ல எண்ணங்களை விதைச்சிங்க அப்படின்னா நாம அறுவடை பண்றதும் நல்லதாவே அறுவடை பண்ணலாம். அதே மாதிரி நாம எதை இழந்துட்டாலும் இழக்கலனாலும் என்னைக்குமே சுயமரியாதைய, கௌரவத்தை மட்டும் இழந்துராதீங்க. யாரும் உங்களுடைய கௌரவத்தை இழக்க வைக்கிற அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்க, அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது கொஞ்சமாவது நமக்கான கௌரவத்தை நம்ம விட்டு கொடுக்காது வாழ்றப்பதான் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய கெத்தா இருக்குங்க. அதே மாதிரி இங்க மத்தவங்க கிட்ட நாம எப்போதுமே கேட்கிறப்போ பேசுறப்போ ரொம்ப அன்போட கேளுங்க. அதே மாதிரி புத்திசாலித்தனத்தோட பதில் சொல்லுங்க. நிதானமா யோசிக்க கத்துக்கோங்க.
பாரபட்சம் இல்லாம தீர்ப்பு வழங்குங்க. எல்லார்கிட்டயுமே சொல்றேன். அதே மாதிரி நம்ம இங்க புரிந்து கொள்ளாத போது, அடுத்தவன் மனுஷனை நாம புரிஞ்சு கொள்ளாத இருக்கிறப்பவும் பொறாமைப்படும் போதும் தான் அடுத்தவன் நம்ம கண்ணுக்கு முட்டாளா தெரிவான். சோ இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், இவனா ஒரு முட்டாள் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? சோ அது அடுத்தவங்களை நாம புரிஞ்சுக்காத இருக்கிறப்பவும் அவனுங்களை வந்து அவங்க மேல வந்து ஒரு பொறாமை எண்ணத்தோட நம்ம பாக்குறப்பதான் அவன்லாம் முட்டாள், அவனுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுல வரும். சோ யாரையுமே வந்து ரொம்ப சீக்கிரமா எடை போட்டுறாதீங்க. அவங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு அப்படிங்கிறத பார்த்த உடனே நம்மளால முடிவு பண்ண முடியாதுங்க. சோ இந்த எல்லா விஷயங்களுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இதை எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை மதிப்பு மிக்க சூப்பரான வாழ்க்கையா இருக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சூப்பர் thanks பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.